மருது பாண்டியர்கள் 224வது நினைவு தினம் அனுசரிப்பு. அமைச்சர்கள் மாலை அணிவித்து மரியாதை. தமிழக வரலாறு குறித்து ஆளுநருக்கு தெரியுமா? வரலாறு தெரியாதவர்களை ஆளுநராக நியமித்துள்ளனர். அமைச்சர் KR Periyakaruppan பேட்டி. இந்தியாவில் ஆங்கிலேயரை எதிர்த்து போரிட்டதால் 1701ஆம் ஆண்டு அக்டோபர் 24ஆம் தேதி சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூரில் மருது பாண்டியர்கள் தூக்கிலிடப்பட்டார்கள். இதனையடுத்து அரசு சார்பில் மருது பாண்டியர்களின் நினைவாக மணிமண்டபம் அமைக்கப்பட்டு இங்கு ஆண்டுதோறும் அக்டோபர் மாதம் 24ஆம் தேதி மருது பாண்டியர்களின் நினைவு தினம் அரசு விழாவாக கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. தொடர்ந்து மருது பாண்டியர்கள் மணிமண்டபத்தில் மாவட்ட ஆட்சியர் பொற்கொடி தேசிய கொடியேற்றி வைத்து அரசு விழாவை தொடங்கி வைத்தார். தொடர்ந்து தமிழக அரசு சார்பில் அமைச்சர்கள், ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர்கள் பெரியசாமி, கூட்டுறவுத்துறை அமைச்சர் KR Periyakaruppan, கதர்துறை அமைச்சர் RS Rajakannappan, காவல் தொழில்நுட்பவியல் மற்றும் டிஜிட்டல் சேவைகள் துறை அமைச்சர் முனைவர் பழனிவேல் தியாகராஜன், பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர் மெய்யநாதன், தொழிற்துறை அமைச்சர் டாக்டர் TRP ராஜா உள்ளிட்டோர் அரசின் சார்பில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். முன்னதாக மருது பாண்டியர்கள் வேடமிட்டு குதிரையில் வலம் வந்தனர். அமைச்சர் பெரிய கருப்பன் பேசுகையில்,
அவர்களுடைய வீர தீர தியாகத்தை உணர வேண்டும் என்ற அடிப்படையில் அவர்களை கௌரவிப்பது, சுதந்திரத்திற்காக பாடுபட்டவர்கள் மட்டுமல்ல, மொழிக்காக, நம்முடைய கலாச்சாரம், பண்பாடு இவற்றுக்காக பாடுபட்ட சான்றோர்களையும் கௌரவப்படுத்துவதை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் செய்து வந்திருக்கிறார்கள்.
அதாவது ஆளுநர் கூட சொல்லியிருந்தாரு, முழுமையான வரலாறுகளை.
ஆளுநருக்கு என்னங்க வரலாறு தெரியும்? தமிழ்நாட்டு வரலாறு தெரியாதவர்களெல்லாம் கூட்டிக்கிட்டு அவரை கூட்டிக்கிட்டு காட்டிக்கிட்டு.
சார், வடகிழக்கு பருவமழை தீவிரமடைஞ்சிருக்கு. போதுமான அரசு கொள்முதல் நிலையங்கள்ல பணியாளர்கள் இல்லைன்னு சொல்றாங்க. முறையான
அதாவது அந்த தேவைகள் குறைகளை எல்லாம் நிவர்த்தி செய்வதற்கு முதலமைச்சர் அவர்கள் அனைத்து அமைச்சர்களுக்கு, சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு, மாவட்ட ஆட்சியர்களுக்கு அவர்கள் எல்லா வகையான வழிகாட்டுகளையும் தந்திருக்கிறார்கள்.
சார், ஆம்னி பேருந்துமே சார்.
அந்த மாதிரி குறைகள் நிவர்த்தி செய்யும்.